கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஒவ்வொரு இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் ஓர் அன்பான வேண்டுகோள். நாளைய தினம் சரியாக இரவு 9 மணி முதல் 9:15 வரை மாபெரும் விளக்கு அணைப்பு போராட்டம் நடைபெற இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், சமீபத்திலே ஒன்றிய அரசால் கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃப் சீர்திருத்த மசோதா, இதனை கண்டிக்கின்ற வகையில் அகில இந்திய அளவில் முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் பல்வேறு வகையான போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறது. உதாரணமாக ஒவ்வொரு மாநிலங்களுடைய பெருநகரங்களிலும் கண்டன பேரணி, பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், நீதிமன்றங்களிலே வழக்கு தொடுத்து என்று வரிசையாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறது. அதன் ஒரு நீட்சியாகத்தான் நாளைய தினம் சரியாக புதன்கிழமை இரவு 9 மணிக்கு தொடங்கி 9:15 வரை சரியாக 15 நிமிடங்கள் விளக்குகளை அணைத்து போராட்டம். அதாவது உங்களது வீடுகள், கடைகள், மால்கள், தெருக்கள், மஹல்லாக்கள் என்று எல்லா இடங்களிலும் இந்த 15 நிமிடங்களை நீங்கள் உங்களது விளக்குகளை அணைத்து ஒரு வித்தியாசமான விழிப்புணர்வை ஊட்டுகின்ற வகையிலும் உங்களது கண்டனத்தை பதிவு செய்கின்ற வகையிலும் இந்த 15 நிமிடத்தை ஒட்டுமொத்த இந்திய எதிர்காலத்தையும் காக்குகின்ற வகையிலும் நீங்கள் எதிர்ப்புகளை பதிவு செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.